அந்த நாளிலேயே நம்மகிட்ட வரணும்.
அந்த நாள்ல
அல்லது நம்மை போன்ற சித்த மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. நல்ல சித்த மருத்துவர்கிட்ட உடனே போயிடணும். போனால் சண்டமாரத செந்தூரம்னு ஒரு மிகப்பெரிய மருந்து இருக்குது. அதையே செய்முறையில் சிறப்பாக செய்யக்கூடியவங்க சிலர் இருக்காங்க.
நண்பர்களே,
அது உதவுற மாதிரி எந்த மருந்தும் நமக்கு உதவாது. மிகப்பெரிய நோய்களுக்கெல்லாம் கேன்சர் வரைக்கும் கூட நாம் இந்த சண்டமாரதத்தை கொடுத்து கூட துணை மருந்து கொடுத்து நல்லா பண்ணிடலாம். மறுபடியும் 3 நாள் விட்டு சாப்பிடணும். இப்படி 2 அல்லது 3 முறை சாப்பிட்றதுக்குள்ள பக்கவாதமும் முகவாதமும் சரியாயிரும்.
வாவ்,
அவ்வளோ பெரிய மருந்து இது. சில பேர்த்துக்கு இருக்கிற காம்ப்ளிகேஷனை பொறுத்து கூட கருப்பு விஷ்ணு சக்கரம்ங்கிற மாத்திரை தர வேண்டியிருக்கலாம் வலி நிற்கிறதுக்காக. அது மட்டும் பண்ணுவோம். அடுத்து காய திருமேனி எண்ணெயை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா தடவி தேய்ச்சி விட்டு 1 மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிச்சுட்டு மிளகு ரசத்தோட சாப்பாடு சாப்பிட்டுக்கணும். அப்படி சாப்பிடும்போது வர்ம பிரச்சனை, வர்மங்கள்லாம் இந்த எண்ணெய் பட்டுதுன்னா வர்மத்தை தூண்டி விடும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். பக்கவாதத்துக்கு அற்புதமான மருந்து சொல்ல போறாரு, ஸ்கிப் பண்ண பாருங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு பக்கவாதம் பற்றி தான் பேச போகிறேன் ஐயா. பக்கவாதம் வந்துருச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்க கூட சலிச்சுக்கிறாங்க நாளடைவில்.
ஆமாம்
பக்கவாதம் வந்துருச்சுன்னா அந்த பேஷண்ட்டை குழந்தை மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்
பக்கவாதம் வந்தவங்களுக்கு தான் தெரியும் அவங்களுடைய அதாவது வருத்தமும் வேதனையும். இந்த நோய் எதிரிக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க. மற்றவங்களை சார்ந்தே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுக்கு உங்ககிட்ட அற்புதமான மருந்து இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இந்த மருந்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பக்கவாதம் பேசுனா உங்களை கடவுளாக பார்ப்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, என்ன மாதிரியான மருந்துகள்?
பொதுவாக பக்கவாதம் வருவதற்கான அடிப்படை காரணம் கல்லீரல் கோளாறும் பிபி, இரத்த அழுத்தம் மிக அதிகமாக போய் இரத்த நாளங்கள் வெடித்து சிதறதும், ரத்தம் லீக்கேஜ் ஆகி ஒரு இடத்துல மூளையில் படிஞ்சு நிற்கிறதும், இதுதான் பக்கவாதம் வர்றதுக்கான ஒரு காரணம்.
ம்
அதுக்கு கல்லீரலை நல்லா பாதுகாக்கணும். கல்லீரலுக்கான மருந்துகளை அவங்க நம்ம முன்னாலேயே எடுத்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறமும் நாம் கொடுப்போம். ஆனால் பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னா அந்த நாளிலேயே நம்மக்கிட்ட வரணும்.
அந்த நாள்ல
அல்லது நம்மை போன்ற சித்த மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. நல்ல சித்த மருத்துவர்கிட்ட உடனே போயிடணும். போனால் சண்டமாரத செந்தூரம்னு ஒரு மிகப்பெரிய மருந்து இருக்குது. அதையே செய்முறையில் சிறப்பாக செய்யக்கூடியவங்க சிலர் இருக்காங்க.
நண்பர்களே,
எந்த பின்விளைவும் இல்லாமல் அந்த சண்டமாரதத்தை முறைப்படி சுத்தி பண்ணி நல்லா செஞ்சிட்டோம்னா அது உதவுற மாதிரி எந்த மருந்தும் நமக்கு உதவாது.
சண்டை மருந்து. ம்
மிகப்பெரிய நோய்களுக்கெல்லாம் கேன்சர் வரைக்கும் கூட நாம் இந்த சண்டமாரதத்தை கொடுத்து கூட துணை மருந்து கொடுத்து நல்லா பண்ணிடலாம்.
ம்
ஆனால் பக்கவாதத்துக்கான ஒரே மருந்து சண்டமாரதம் எனக்கு தெரிஞ்சு.
ம் ம்
மற்ற மருத்துவர்கள் வந்து இன்னும் வேறு வேறு துறை ஆய்வுகள் பண்ணி பல மருந்துகள் செஞ்சு வச்சுருக்கலாம். ஆனால் நான் செஞ்சு வச்சுருக்கிற மருந்து இந்த சண்டமாரதம். இது வந்து எங்கள் பாரம்பரியமாக எங்கள் தாத்தா செஞ்சுட்டு இருந்தார்.
ம்
அவர் அப்பப்போ எல்லா நோய்களுக்கும் புற்றுநோய் கூட கொடுப்பார். முளை புற்றுநோய் கூட இந்த சண்டமாருத செந்தூரத்தை வெளியும் கொடுத்து வெண்ணெயில் குளித்து தடவுவார்.
ம் ம்
அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ சண்டமாருத செந்தூரம் மட்டும் நல்லா செஞ்சு வச்சுக்க அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காரு.
ம்
அப்பிருந்து நான் சண்டமாருத செந்தூரம் என்னோடய 25வது வயசுலேருந்து செஞ்சு வச்சுட்டுருக்கிறேன்.
ம்
இது ஆபத்தான சமயங்களில் உதவக்கூடிய மிகப்பெரிய மாமருந்து. இது இறைவனுக்கு சமமான மருந்து சண்டமாருதம்.
ம் ம்
ஆனால் மிக ஜாக்கிரதையாக மில்லிகிராம் அளவு சரியாக கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்
இந்த இது வந்து 50 மில்லிகிராம் கொண்ட சண்டமாருத செந்தூர் கேப்சூல்.
ம் ம்
இதை வந்து பக்கவாதமோ முகவாதமோ வந்துட்டால் நான் என்ன பண்ணுவேன்னா 2 கேப்சூல் கொடுப்பேன்.
ம்
100 மில்லிகிராமை காலை இரவு 5 நாளைக்கு சாப்பிட்ணும் பாலில்.
ம்
5 நாள் கழித்து 3 நாள் விட்டுட்டு 6வது நாள் தலை குளிக்கணும். அந்த 5 நாள் தலை குளிக்கக்கூடாது.
ம்
அந்த 3 நாள் கேப் விட்டு மறுபடியும் 5 நாள் சாப்பிட்ணும், மறுபடியும் 3 நாள் விட்டு சாப்பிட்ணும்.
ம்.
இப்படி 2 அல்லது 3 முறை சாப்பிட்றதுக்குள்ள பக்கவாதமும் முகவாதமும் சரியாயிரும்.
வாவ்,
அவ்வளவு பெரிய மருந்து இது. சில பேர்த்துக்கு இருக்கிற காம்ப்ளிகேஷனை பொறுத்து கூட கருப்பு விஷ்ணு சக்கரங்கிற மாத்திரை தர வேண்டியிருக்கலாம் வலி நிற்கிறதுக்காக. அது மட்டும் பண்ணுவோம். அடுத்து பக்கவாதத்துக்கு வந்துருச்சுனாலே எங்கெங்கெல்லாம் வாதம் வந்து இழுத்துட்டு இருக்கோ கை கால், அங்கே இந்த மகாவாதத்தையிலும் தேய்க்கணும்.
ம்.
இதை பற்றி நான் முன்னமே சொல்லியிருப்பேன்.
ஆமாம்.
எட்டி பழ சாத்திலிருந்து செய்யக்கூடியது, வேப்பெண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெயும் கலந்தது.
ம் ம்
இதை வந்து பிடிச்சு விடணும். யாராவது ஒருத்தர் வீட்டில் அந்த பிடிச்சு நீவி விடணும்.
ம்
அந்த வராத கை கால்களுக்கு உஷ்ணம் ஏற்பட்டு நல்லா இயங்க தொடங்கிடும்.
ம் ம்
நல்ல உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாதத்தைலம் மகாவாத தைலம்.
ம்
இதை வெளிப்புறமாக தடவணும்.
ம்
அதுக்கடுத்து வாரம் ஒரு தடவை அந்த குளிக்க சொல்கிறேன்ல, அதுக்கு வந்து இந்த காய திருமேனி எண்ணெயை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா தடவி தேய்ச்சி விட்டு 1 மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிச்சுட்டு மிளகு ரசத்தோட சாப்பாடு சாப்பிட்டுக்கணும்.
ம் ம் ம்
அப்படி சாப்பிடும்போது வர்ம பிரச்சனை, வர்மங்கள்லாம் இந்த எண்ணெய் பட்டுதுன்னா வர்மத்தை தூண்டி விடும்.
ம்
இந்த எண்ணெயினுடைய சிறப்பு நாகர்கோவில் மக்களுக்கு தான் தெரியும்.
ம்
அதனால் அங்கிருந்து நம்ம வந்து ஒரு ஃபார்முலா வந்து வாங்கி நாம் இங்கே செஞ்சிட்ருக்கிறோம்.
ம்
இது இந்த 2 எண்ணெய்களும் முறைப்படி தலை குளிக்கிறதுக்காக, உடல் முழுவதும் தடை குளிக்கிறதுக்கு இதுவும் அப்பப்போ தினம் பிடிச்சு விடுறதுக்கு மகாவாத தைலமும் சண்டமாத செந்தூரமும் சாப்பிடணும். ஒருவேளை அவங்களுக்கு பிளட்டு வந்து 13க்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா நாம் இது கூட வந்து அயகாந்த செந்தூரம் கொடுப்போம். அல்லது ஏன்னா ஆறுமுக செந்தூரம் இதோடு கொடுக்கக்கூடாது, பிளட் ப்ரெஷரை ஏற்றிடும். அயகாந்த செந்தூரம் பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோலில் வச்சுட்ருக்கோம். இதோடு நம்ம பிளட் ப்ரெஷருக்கான ரத்த அழுத்த மாத்திரை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அந்த ரத்த அழுத்த மாத்திரை இரவில் ஒன்று ஒன்று கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் ரத்த அழுத்தம் மீறாமல் இருக்கும். மீறி தான் இந்த நோய் வருது. அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறதுக்காக நம்ம நைட்டில் அந்த மாத்திரையும் கொடுக்குறோம்.
ம்
இப்படி ஒரு காம்பினேஷனாக அவங்களுடைய பிரச்சனையை பொறுத்து நாம் கொடுத்தோம்னா இது மிக விரைவில் 10 நாளில் அந்த உடனே வந்தால் நல்லாயிரும். அல்லது ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா வந்தால் ஒரு 3 மாதம் சாப்பிட வேண்டி வரும்.
ம்
அதுக்கு மேலே ஆனவங்களுக்கு நான் இதுவரைக்கும் குணப்படுத்தினது இல்லை.
ம்.
இந்த நிலைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த டாக்டர் இந்த டாக்டர் அங்கே போனேன் இங்கே போனேன் எல்லாம் நல்லா இல்லைன்ட்டு கை வராமல் இருக்கிறவங்களுக்கு என்னால் முடியல. அதை செய்கிறவங்க மருத்துவர்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க, நல்ல திறமையான. அதை அவங்க வேறு ஆராய்ச்சி பண்ணி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னால் இந்த அளவுக்கு செய்ய முடியும், இதை நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
ஏனர்களே, அதாவது வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க, வெளிப்படையாக பேசலாம்னு சொல்லுவாங்க. என்னால் என்ன முடியுமோ அதை நான் மக்களுக்கு சொல்லியிருக்கேன். 3 மாதத்துக்குள்ளே பேரலைஸ் ஆனவங்க வந்தால் நிச்சயமாகவே சரி பண்ணிட முடியும். அதுக்கு மேலேனா என்கிட்ட மருந்து இல்லை. பேரலைஸ் ஆன உடனே வந்தாலும் மருந்துகள் கண்டிப்பாக இருக்குது, சரி பண்ணிட முடியும். சிறப்பான மருந்துகளை வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மேலும் பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.